மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் நிச்சயம் வரும். ரயில் பயணிகள் சங்க கூட்டத்தில் பா.ஜ.க மாநில செயலாளர் கதலி நரசிங்க பெருமாள் தகவல். மதுரைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் நிச்சயம் வரும் என ரயில் பயணிகள் சங்க கூட்டத்தில் பா.ஜ.க மாநில செயலாளர் கதலி நரசிங்க பெருமாள் கூறினார். மதுரையில் கோட்ட அளவிலான ரயில்வே சங்க நிர்வாகிகள் கலந்துரையாடல் கூட்டம் மதுரை பகுதி மக்கள் இயக்கம் சார்பில் நடந்தது. இயக்கத் தலைவர் ஆழ்வார் ராஜா தலைமை வகித்தார். சமூக ஆர்வலர் வைகை ராஜன் முன்னிலை வகித்தார். பாஜக மாநில செயலாளர் கதலி நரசிங்க பெருமாள், ரயில்வே கோட்ட முதன்மை வர்த்தக இன்ஸ்பெக்டர் இளதி மணிகண்டன், ஓய்வு பெற்ற பேராசிரியர் முருகன் ஆகியோர் சங்க நிர்வாகிகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். சிலம்பு ரயிலை தினமும் இயக்க வேண்டும். மதுரையில் இருந்து கோவை, சேலம், காரைக்குடி, வேளாங்கண்ணிக்கு ரயில்கள் இயக்க வேண்டும். மதுரை காரைக்குடிக்கு மேலூர், திருப்பத்துார் வழியாக புதிய ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 80க்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் முன் வைக்கப்பட்டன. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.